بسم الله الرحمن الرحيم.
தொழுகைக்குள்ளேயே ருக்குனை விட்டாலும் வாஜிபை விட்டாலும் என்ன செய்யலாம்? ருக்குனு அந்த அதாவது மறதிக்கான சுஜூதை செய்து, அதாவது அந்த ருக்குனை விட்டால் ருக்குனை செய்து விட்டு அதுக்கப்புறம் மறதிக்கான சுஜூதை செய்து என்ன செய்யலாம்? எங்களுக்கு வந்து அந்த தொழுகை கம்ப்ளீட் பண்ணலாம். ஆனால் இவர் வந்து ஏதோ இவருக்கு தொழுகையில விடுபட்டுட்டு ருக்குனோ வாஜிபோ ஏதோ ஒன்று விடுபட்டுட்டு, ஆனால் வந்து இவருக்கு என்ன தொழுகைக்குள்ள ஞாபகம் வரல, தொழுகைக்கு வெளியே தொழுது முடிஞ்சு இவர் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹின்னு சொல்லி முடிஞ்சது பிறகு அவருக்கு ஞாபகம் வருதுன்னு சொன்னால் அந்த நேரத்தில் வந்து அவருக்குரிய சட்டம் என்னன்னு சொன்னால், அவர் வந்து அதே இடத்துல தொழுத இடத்திலே இருக்கிறாரு, வேற எந்த பேச்சுக்களையும் பேசல, அவர் அது திக்ர்கள் செஞ்சு கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான நிலைமையில வந்து அவருக்கு ஞாபகம் வரும் என்று சொன்னால் எந்த இடத்துல அவருக்கு விட்டாரோ அவர் விட்டது ருக்குனாக இருக்கும் என்று சொன்னால், அவர் விட்டது ருக்குனாக இருக்கும் என்று சொன்னால் அந்த ரக்காத்தை முழுமையாக அவர் தொழுது மறதிக்காக இரண்டு சுஜூதுகளை வந்து அவர் என்ன செய்ய வேண்டும்? சலாம் கொடுப்பதற்கு முன்னால் கொடுத்து மறதிக்காக ரெண்டு சுஜூதுகளை சலாம் கொடுப்பதற்கு முன்னால் செய்து அதுக்கப்புறம் சலாம் கொடுக்க வேண்டும். இது வந்து ஒரு ருக்குனை விடுவார் என்று சொன்னால், அடுத்தது அவர் வந்து என்ன தொழுகை முடிந்து எந்த ஒரு பேச்சையும் பேசல, தொழுகை முடிஞ்சு உட்கார்ந்து அந்த இடத்துல இருக்கிறார். ஆனால் தொழுகை முடிஞ்சவருக்கு என்ன செஞ்சுட்டு நீண்ட நேரம் ஆயிட்டு ஒரு 10-15 நிமிஷம் ஆயிட்டு அல்லது உது முடிஞ்சிருச்சு இவருக்கு, இந்த மாதிரியான நிலைமை இருக்கும் என்று சொன்னால் இவர் என்ன செய்ய முடியாது? அந்த விடுபட்ட ரக்காத்தில் ஏற்பட்ட அந்த பிழைக்காக சுஜூதும் அந்த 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 பிழைக்காக வேண்டி ஒரு ரக்காத்தை மாத்திரம் தொழ முடியாது இவருக்கு. இவர் என்ன செய்ய வேண்டும்? நேரம் மிக நீண்ட நேரம் ஆயிட்டு அல்லது உது முடிஞ்சிட்டு, இப்படி இந்த இரண்டு காரியங்கள் ஏதாவது நடந்துச்சுன்னு சொன்னால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அவர் அந்த தொழுகையை மீண்டும் தொழ வேண்டும். அதாவது ருக்குன் ஒன்று விடுபட்டு இவருக்கு வந்து தொழுகைக்கு பிறகும் கூட ஞாபகம் வரல, தொழுகைக்கு பிறகும் கொஞ்சம் லேட்டாக தான் ஞாபகம் வருதுன்னு சொன்னால் இவர் என்ன செய்ய வேண்டும்? அந்த தொழுகையை வந்து அவருடைய உதுவும் முடிஞ்சிருச்சு, அந்த மாதிரி ஒரு நிலைமையில வந்து அவர் என்ன செய்யணும்? அந்த தொழுகையை வந்து முழுமையாக மீட்டு தொழ வேண்டும் என்ற அடிப்படைகளை பார்க்கின்றோம். எனவே அன்புக்கும் பெருமைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இஸ்லாமிய சகோதரர்களே, மனிதன் என்ற வகையில எங்களுக்கு ஏற்படக்கூடிய இந்த மறதி என்ற விஷயத்துல வந்து மறதி என்ற இந்த தொழுகையில் ஏற்படக்கூடிய இந்த மறதியை பொறுத்தவரையில் வந்து நான் கட்டாயமாக இதில் உள்ள இந்த சட்ட நிலைகளை நாங்கள் கட்டாயமாக அறிந்து கொள்ள வேண்டும். ருக்குன் விடுபட்டால் என்ன செய்யறது, வாஜிபாத்தில் விடுபட்டால் என்ன செய்யறது, அதே நேரத்தில் வந்து எண்ணிக்கையில் ஏற்படக்கூடிய குழப்பங்கள் வந்தால் என்ன செய்யறது, இந்த மாதிரி இந்த விஷயங்களை வந்து தெளிவாக நாங்கள் என்ன செய்ய வேண்டும், ஒவ்வொன்றாக அறிந்து கொள்ள வேண்டும்.